தோசை வெறும் பத்து ரூபாய் தான். தள்ளுவண்டியில் கடை வைத்து கொண்டு கோடீஸ்வரராக வலம் வரும் மதுரைக்காரர். அரசியலில் நுழைய வேண்டும் அல்லது சினிமாவில் நுழைய வேண்டும். இந்த இரண்டு துறையில் நுழைந்தால் ஓவர் நைட்டில் ஒபாமா ஆனது போன்று நம்மளும் பணக்காரராக மாறிவிடலாம். மற்றபடி நம்ம தலையெழுத்து அவ்வளவுதான் என பலரும் இருக்கிற வாழ்க்கையை கிடைக்கும் வருமானத்தில் வாழ்ந்து கொண்டு நம்ம நிலை இதுதான் என ஒரு குறுகிய மனப்பான்மையுடன் ஒரு பெரிய அளவில் யோசிப்பது கிடையாது. ஆனால் உழைப்பே உயர்வு என்பது பழமொழி. அப்படி உழைப்பை மட்டுமே நம்பி எந்தவித திட்டமும் இல்லாமல் தொடக்கத்தில் ஆரம்பித்து மிகப்பெரிய அளவில் வெற்றியை கண்டவர்கள் பலர் உள்ளனர். அந்த வரிசையில் மதுரை உசிலம்பட்டியில் இருந்து பிழைப்புக்காக ராஜஸ்தானுக்கு சென்ற தமிழர் ஒருவர் சிறியதாக தள்ளுவண்டி கடையை நடத்தி தற்போது மிகப்பெரிய அளவில் உணவகத்தை கட்டி கோடீஸ்வரராக அவதரித்துள்ளார். அவரது ஆரம்ப காலத்தை பற்றியும் பயணித்து வந்த பாதை பற்றியும் பார்க்கலாம். தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்தில் உள்ள உசிலம்பட்டியைச் சேர்ந்தவர் அன்பு. பிழைப்பு தேடி ராஜஸ்தானில் உள்ள ஜெய்ப்பூருக்கு சென்ற இவர் ஆரம்பத்தில் தள்ளுவண்டியில் ஹோட்டல் கடையை நடத்தி வந்துள்ளார். ஜெய்ப்பூரில் சிறிய தள்ளுவண்டி கடையில் தொடங்கிய இவரது ஹோட்டல் தொழில் இன்று மிகப்பெரிய ரெஸ்டாரண்டாக மாறியுள்ளது. மேலும் லட்சங்களில் வருமானம் வருவதால் அன்பு இன்று கோடீஸ்வரராக மாறியுள்ளார். தற்போது இவர் கோடீஸ்வரராக மாறியிருந்தாலும் இவர் ஆரம்பத்தில் நடத்தி வந்த தள்ளுவண்டி கடையை மூடவில்லை. இன்று வரை ஜெய்ப்பூரில் ஐந்து தள்ளுவண்டி கடைகளை சென்டிமெண்டலாக நடத்தி வருகிறார். மேலும் இந்த கடைகளில் இன்று வரை வாடிக்கையாளர்கள் கூட்டம் அலை மோதிக்கொண்டுதான் இருக்கிறது. ஹிந்தியும் ஆங்கிலமும் தெரியாமல் மதுரையிலிருந்து கிளம்பிய அன்பு ஜெய்ப்பூரில் ஒற்றையாளாய் தள்ளுவண்டி கடையை நடத்தி பல்வேறு இடையூறுகளையும் சமாளித்து தொழிலை மிகப்பெரிய அளவிற்கு கொண்டு சென்றுள்ளார். அது மட்டுமில்லாமல் இவருக்கு ஜெய்ப்பூரில் சொந்தமாக ஐந்து மாடி கட்டிடம் உள்ளது. அதில் ஒரு மாடியில் மட்டும் இருநூறு பேர் கலந்து கொள்ளும் அளவிற்கு மிகப்பெரிய பார்ட்டி ஹால் ஒன்றையும் நடத்தி வருகிறார். இன்று இவரது ஹோட்டலில் நிறைய வகையான உணவுகள் தயாரித்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அவற்றின் விலையும் கணிசமான அளவில் இருக்கின்றன. ஆனால் ஆரம்ப காலத்தில் அன்பு ராஜஸ்தானுக்கு வந்தபோது தோசை ஒன்றை பத்து ரூபாய்க்கு விற்றுள்ளார். ஆனால் தற்போது அதே தோசையை அவரது ஹோட்டலில் தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்கிறார். இந்த தகவலை அவர் ஆர்கைவ்ஸ் ஆஃப் ஹிந்துஸ்தான் என்ற யூடியூப் சேனலில் பேசிய போது தெரிவித்துள்ளார். ஓடி ஓடி உழைத்து ராஜஸ்தானில் பிசினஸ் நடத்தி வரும் தமிழருக்கு கீழ் ராஜஸ்தானைச் சேர்ந்தவர்கள் வேலை பார்த்து வருகிறார்களாம். மேலும் ஹோட்டல் பிசினஸில் நல்ல வருமானம் கிடைப்பதால் ஜெய்ப்பூரில் மட்டுமின்றி தமிழ்நாட்டிலும் நிறைய சொத்துக்களை வாங்கி குவித்து வைத்திருக்கிறாராம்.
உங்கள் Dinaseval. உங்கள் Dinaseval.